சொந்தம் எது சொந்தம்?
சுசி, சாருக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
Yeah sure sir, இது நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மெஷினரிஸை இம்போர்ட் பண்ணுறதுக்கான லெட்டர்ஸ்.
ஆஹா.
அப்புறம் இது அக்ரிமெண்ட்.
ம்.
படித்து பார்க்குறீங்களா sir?
Ah. Oh, I'm sorry.
It's okay, no problem. Import agreement copy, அப்புறம் இது production report.
Ah. Production report.
ம் யா.
Production report.
அப்புறம் these all are the price taxes. அப்புறம் dealership.
Yeah.
Then these all are the quotations. Sir ஃபைல்ஸ்லாம் நல்லா வெரிஃபை பண்ணிட்டாரு.
ஆமாமா, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ல இறங்கும்போது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இறங்குறது தான் நல்லது. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போங்க. உங்க வேண்டியவங்க கிட்ட எல்லாம் காட்டுங்க. 1க்கு 2 தடவை நல்லா வெரிஃபை பண்ணிக்கங்க. சுசி, டாக்குமெண்ட் சார் கிட்ட கொடுமா.
யா.
சார், அப்போ நான் கிளம்புறேன்.
Okay sir.
Susi, நான் கிளம்பட்டுமா? ஓ, thank you.
பார்த்து போகக்கூடாதா?
பார்த்து தாங்க போனேன். வரேன். See you.
Bye.
Well done Johnny, well done Johnny. எல்லாருமே சூப்பர் ஆக்டிங்.
<laughs> ஆக்ஷன் நாங்களா இருந்தாலும் டைரக்ஷன் நீ தானே மொழி.
ஆமா மௌலி, இப்போ போய் அவர் 5 கோடி கேட்டா அவர் குடும்பத்தில் எதுவும் ப்ராப்ளம் வராது?
வரும்.
திடீர்னு இவ்வளோ பெரிய அமௌண்ட் கேட்கறனால அவர் குடும்பமே ரெண்டாயிடும்ல?
2 ஆகுமா? 3 ஆகும். சிவசங்கரன் பிள்ளைக்கு மொத்தம் 3 பசங்க. அதுல ஒருத்தனுக்கு மட்டும் 5 கோடி ரூபாய் கொடுத்தா மீதி இருக்கிற 2 பசங்க சும்மாவா இருப்பாங்க? சொத்த பிரின்னு சொல்லுவாங்க. சோ சிவசங்கரன் குடும்பமே 3ஆ போய் ஆளுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூலையில போயிடுவாங்க.
கேட்குறேனேன்னு தப்பா நினைக்காத மௌலி. அந்த சிவசங்கரன் பிள்ளை உனக்கு எல்லாமே பண்றாரு, உன்னை படிக்க வைக்கிறாரு, உனக்கு செலவுக்கு பணம் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் அவரோட குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்கிற?
இதோ பாரு சுசி, உனக்கு தேவை பணம். அதுக்கு நான் சொல்றபடி நீ கேட்கணும். அதுதான் உன்னோட வேலை. தெரியுதா?
சுசி, உள்ள போ.
நீ ஒன்றும் நினச்சிக்காத மொழி.
பரவாயில்ல விடு ஜானி. கௌரி எப்படியாச்சும் 5 கோடி ரூபாயை வாங்கிட்டு வந்துடுவான். அதுக்கு நான் கேரண்டி.
காலேஜில் படிக்கும்போது நினச்சதை சாதிச்சுக்கிட்டு இருப்ப. இப்போ லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அதை நீ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பேன்னு எனக்கு தெரியும் மொழி.
எஸ், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பேன். அங்கிள், கண்ணு மூடிட்டு என்ன கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க?
மனக்கணக்கு.
மனக்கணக்கா? மனக்கணக்குனா என்ன அங்கிள்?
இந்த பாரு மொழி, நீ சொன்ன மாதிரியே அந்த கௌரி சங்கரையும் ஜானியும் சந்திக்க வச்சு 5 கோடி ரூபாய் வியாபாரத்தை பேசி முடிச்சிட்டேன். எப்படியும் கௌரி சங்கர் ஜானிக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்துருவான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத 2 பேரை சந்திக்க வச்சு இவ்வளோ பெரிய வியாபாரத்தை முடிச்சிருக்கிறேன். எனக்கு கமிஷன் எதுவும் கிடையாதா?
நான் என்னடான்னா உங்களை ஒரு பெரிய ரேஞ்சு கொண்டுட்டு போகலான்னு நினச்சேன். நீங்கள் என்னடான்னா வாழைப்பழ மண்டியில் கமிஷன் கேட்குற மாதிரி கேட்குறீங்களே.
ஐயோ, அப்போ எனக்கு கமிஷன் கிடையாதா? மனக்கணக்கு பொய்யாயிடுச்சு. கமிஷன் இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. இப்போ என்ன பண்ணுறது சொல்லு?
டென்ஷன் ஆகாதீங்க அங்கிள், உங்களுக்கும் இருக்கு. ஆனால் அதுக்கு பேர் கமிஷன் கிடையாது, ஷேர்.
இந்த மாதிரி இந்த சேர்லாம் எனக்கு வேணாம். சேர் எங்கள் வீட்லேயே நிறையா இருக்குது. செங்கல்பட்டுலேயே 4-5 சேரை விட்டு வந்திருக்கிறேன். சேரை வச்சு நான் என்னத்தை பண்ணுறது சொல்லு?
ஐயோ, சேர் கிடையாது, அது பேர் ஷேர். வியாபாரத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு அர்த்தம்.
அது சேரோ சோபாவோ எனக்கு பணம் வந்தால் சரி. வியாபாரத்தில் எனக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கும்?
1 crore உங்களுக்கு வர மாதிரி நான் பண்றேன். அதாவது 1 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
1 கோடி ரூபாயா?
என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை மொழி, 1 கோடி ரூபானதும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். நேற்று தான் ஜோசிக்காரன் சொன்னால் எனக்கு சுக்கரதசை அடிக்க போகுதுன்னு. அது உடனே உண்மையாயிடுச்சு பார். இந்த வியாபாரத்தை எப்படியும் விடக்கூடாது, பேசி முடிச்சிடணும். வேணும்னா அந்த மதுரை மீனாட்சி பேரை எங்கேயும் யூஸ் பண்ணிக்குவா.
அந்த கேரக்டரை இப்போ கொண்டுட்டு வரக்கூடாது. இந்த விஷயத்துக்கு மதுரை மீனாட்சியை விட ஒரு பவர்ஃபுல் கேரக்டர் சுசின்னு ஒருத்தைய கொண்டுட்டு வந்திருக்கேன். அந்த கேரக்டர் கௌரி கிட்ட இருந்து 5 கோடி ரூபாவை கொண்டுட்டு வந்துருவா. அவங்க கிட்ட இருந்து 1 கோடி ரூபாய் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்க லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடலாம்.
வாமொழி, எங்க இவ்வளவு தூரம்?
அது ஒன்றும் இல்லை, காயத்ரியை பார்க்க வந்தேன். அவ எங்கேயும் வெளில போயிருக்காளாம், அதான் அங்கிள் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா? ஓகே, அப்புறமா பார்க்கலாம்.
புத்திர சிகாமணி வெட்டி முறிச்சிட்டு வரான். இந்த பாரு மொழி, இந்த 5 கோடி ரூபாய் வியாபாரத்தான் எதிர்க்க பேசுகிறாத அம்மிக்கு வாசி. இவனுக்கு பதிலாக நீ மட்டும் எனக்கு பொண்ணாக பிறந்திருந்த என் ரேஞ்சு எங்கேயோ போயிருக்கும்.
ஹலோ, நான் சுசி பேசுகிறேன்.
Hi, it's really surprising to get your call. How you?
I'm fine sir.
என்ன விஷயம்?
ஏன், ஏதாவது விஷயம் இருந்தால் தான் நான் உங்ககிட்ட பேசணுமா?
நோ நோ, நீ எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம், எப்போ வேணாலும் என்கிட்ட பேசலாம்.
காஃபி.
Just minute. Hi. Coffee சூடாக இல்லையா Akila? கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரியா?
ஐயோ, நல்ல சூடா இருக்கு.
எனக்கு பத்தாது, ப்ளீஸ்.
இன்னுமா?
Ah, thank you. ஆ சொல்லு.
யாராவது பக்கத்தில் இருக்காங்களா?
இல்லை, இப்போ யாரும் இல்லை, நீ தாராளமாக பேசலாம்.
நான் பேசுறதுல உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே?
இல்லை சுசி, நேற்று நீ எனக்கு ஃபோன் பண்ணாதது தான் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. என் மேலே உனக்கு ஏதோ கோவம் நான் நினச்சிட்டேன்.
சச்சா, உங்ககிட்ட கோச்சிக்க நான் யாரு? வானத்துக்கிட்ட மேகம் கோச்சிக்க முடியுமா? வண்டுக்கிட்ட தேன் கோச்சிக்க முடியுமா?
பரவாயில்லையா, நீ தான் அழகாக இருக்கேன்னு நினச்சேன். உன் வார்த்தைகளும் அதை விட அழகாக இருக்க. நீ பெரிய பெண் கவியாக வர வேண்டியவ.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு கதை கவிதைன்னா ரொம்ப விருப்பம். என்ன பண்றது, எனக்கு அமைஞ்சவர் அப்படி இல்லையே.
ஹலோ ஹலோ,
சொல்லுங்க.
ஜானின்ற ஒருத்தருக்கு நீங்கள் சொந்தமானதால் ஒரு பெரிய கவிஞரை இந்த உலகம் இழந்துருச்சு. என்ன இவ்வளோ ஜாலி மோட்ல இருக்க? அங்கே யாரும் இல்லையா?
இங்க யாருமே இல்லை, நான் மட்டும் தனியாக தான் இருக்கேன். அது என்னவோ தெரியல சார், உங்களை பார்க்குற வரைக்கும் எனக்கு தனிமைன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களை என்னைக்கு பார்த்தேனோ அன்னையிலேருந்து தனிமை எனக்கு பகையாயிடுச்சு. உங்களை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு, உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும் போல் இருக்கு.
எனக்கும் அப்படிதான் சூசி. ஒருவேளை ஜானிக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்துருந்தா நீ தான் எனக்கு ஒய்ஃபாக இருப்ப.
அதனால என்ன சார், நான் எப்பவும் உங்களுக்கு தான் சொந்தம். இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஓகே சார், ஜானி வர மாதிரி இருக்கு, நான் மறுபடியும் ஃபோன் பண்ணட்டுமா?
ஓகே சூசி, நான் இப்போ நம்ம பிஸ்னஸ் விஷயமாக தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எங்கள் அப்பா கிட்ட பேசி நான் சம்மதத்தை வாங்கிடுவேன். நான் நேர்லேயே வந்து நாளைக்கு உன்னை மீட் பண்ணுறேன்.
Thank you sir. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லு சூசி.
என் மனசு நிறைய உங்களை பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் நான் ஒரு பொம்பளையாச்சே, நினச்ச நேரத்துக்கு ஓடி வந்து உங்களை பார்க்க முடியுமா? அதனால நீங்கள் டெய்லி வந்து என்னை ஒரு தடவையாவது பார்க்கணும். செய்வீங்களா சார்? ப்ளீஸ்.
ஷியோர், கண்டிப்பாக உன்னை வந்து பார்க்குறேன். என்னாலையும் உன்னை பார்க்காம இருக்க முடியுமா?
Thank you Gowri sir. Okay then.
ஆமா சுசி, என்ன சொல்றான் கௌரி? இந்த மாதிரி பணக்கார பசங்களை நம்பவே முடியாது. நம்ம திட்டத்துக்கு ஒத்து வருவாங்கிற. இவனை நம்பி வேற நான் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் இல்லைன்னா எக்கச்சக்கமான பணக்கார பசங்க இவன மாதிரி இருக்காங்க.
சச்சா, நிச்சயமா இந்த கௌரி நம்ம கையை விட்டு போக மாட்டான். என்ன 5 கோடி இல்ல, அதான் கொஞ்சம் டிலே ஆகுது. எனக்கு அந்த மோலி மேலதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. கடைசி நேரத்துல கௌரி பணம் கொடுக்கறத அந்த மோலி கெடுத்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இல்ல சுசி, மோலியை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நானும் அவளும் ஒரே காலேஜில் தான் படித்தோம். அப்பயே நான் ஏதோ தப்பு செஞ்சா கூட அவ என்னை கண்டிப்பா. நான் தப்பானவன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்து கூட நம்ம பிஸ்னஸுக்கு வாலண்டரியா அவளே வந்து ஹெல்ப் பண்றனால நிச்சயமா இதுல ஒரு அவளுக்கு ஆதாயம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒன்றும் தெரியலையே. அவ பணம் கூட வேண்டான்னு சொல்லிட்டா.
அதான் கணேசனுக்கு 1 கோடி ரூபாய் தர சொல்லியிருக்காளே, அதுல நிச்சயமா அவளுக்கு ஒரு ஷேர் இருக்கும். அதை பத்தி நமக்கு வேண்டியதில்லை. நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைச்சிருச்சுன்னா நாம் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
அது சரி, கௌரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுக்க சொல்லிட்டீங்க, நானும் கொடுத்துட்டேன். இனிமே என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
<laughs> ஒன்னும் ஆகாது.
அந்த டாக்குமெண்ட்ஸை காட்டி ஒரு 4 பேர்கிட்ட அவன் வெரிஃபை பண்ண மாட்டானா?
காட்டட்டும். 4 பேர்கிட்ட என்ன, 400 பேர்கிட்ட வேணாலும் காட்டட்டும்.
அவங்க யாராவது அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்துட்டு டூப்ளிகேட்னு சொல்லிட்டா?
அது எப்படி ஒரிஜினல் டூப்ளிகேட்னு சொல்லுவாங்க?
ஒரிஜினலா? என்ன சொல்ற?
ஆமா சுசி, கௌரி படிச்ச பையன், பணக்கார வீட்டு பையன். அவனை இந்த மாதிரி டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஏமாற்றவே முடியாது. அதனால தான் ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரிஜினலாகவே டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணிட்டேன். இதை அவன் எங்க கொண்டு போய் காட்டினாலும் சரி, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஆடிட்டர் சார், பொறுமையாக செக் பண்ணி கரெக்டாக சொல்லுங்கள்.
டேய் கௌரி, கையை குடுறா முதல்ல. இந்த பேப்பர்ஸ்லாம் purely genuine. Lincoln bond United States of அமெரிக்கான்னு water mark இருக்குடா. நோ டவுட், இந்த பேப்பர்ஸ்லாம் பியூர்லி ஜென்யூன்.
டேய், புது பிஸ்னஸ்டா, நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஆமாம், ஒப்பீனியன் என்ன?
டேய், இந்த கம்பெனி அமெரிக்காலே டாப் கம்பெனிடா. இதோட கான்டாக்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை கரெக்டாக யூஸ் பண்ணி முன்னுக்கு வந்துரு.
நீ செய்ய போற பிசினஸ்ல போட போற பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கான்னு முதல்ல பாத்துக்க.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குடா. ப்ளூ சிப்ஸுங்கிற இந்த கம்பெனி கம்ப்யூட்டர் ஸ்பேஸ் மேனுஃபேக்சரில் அமெரிக்காலேயே மிகப்பெரிய கம்பெனி. இங்கே நாம் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்ப்யூட்டர் ஸ்பேஸில் 30% அவங்களே பைபேக் பண்ணிக்கிறாங்களாம். அதனால தான் பயப்படாமல் இந்த பிஸ்னஸில் இறங்குறேன்.
இதை விட வேற என்னடா வேணும்?
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நம்ம விட்டுறக்கூடாதுடா. அவங்க தான் project report, buyback guarantee letter, trade agreement எல்லாத்தையும் காட்டிட்டாங்களே.
விச்சு, அப்போ எல்லாம் சரியா இருக்குல்ல?
டே கௌரி, உன்னோட பார்ட்னர்ஸ் கொடுத்துருக்க அத்தனை டாக்குமெண்ட்ஸும் கண்ணாடி மாதிரி கிளியரா இருக்குடா. நாம எதுக்கு பயப்படணும்? தைரியமா செய்டா. தோபர், எனக்கு மட்டும் பணம் இருந்தா நானே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். பேட் லக், எங்க அப்பா எனக்கு அவ்வளோ ப்ராப்பர்ட்டி சேர்த்து வைக்கல. அட்லீஸ்ட் நீயாவது இன்வெஸ்ட் பண்ணி முன்னுக்கு வாடா.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே பயப்படுறாங்கடா, அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
டேய், அவங்கெல்லாம் வயசானவங்கடா, ஒரே ரூட்ல போய் பழக்கப்பட்டவங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. குயிக் மணி பண்றது எப்படின்னு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது, தெரிஞ்சாலும் அவங்க இறங்கவும் மாட்டாங்க. இதுல மட்டும் நீ ஜெயிச்சிட்டுன்னு வச்சுக்கேன், அப்புறம் உங்க அப்பா என் பிள்ளை மகா கெட்டிக்காரன், அவன் இப்படி வருவான்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்னு அப்புறம் அவர் மார்த்தட்டிப்பாரு. இதெல்லாம் எல்லா வீட்லையும் நடக்கிறது சகஜம்தான்டா. இதெல்லாம் நீ மைண்ட் பண்ணாத. பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு, பெரிய ஆளாவா. Advance congratulations.
தேங்க்யூடா.
எனக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
போதும் சுசி, நான் ஏற்கனவே நிறையா சாப்பிட்டேன்.
எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு பிஸியா இருக்கீங்க. உடம்பையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இங்க பாருங்க கௌரி, உங்களுக்கு ஏதாவதுன்னா அப்புறம் என்னால் தாங்கிக்க முடியாது.
சுசி, நான் இது வரைக்கும் உனக்கு எதுவுமே செஞ்சதில்லை. இருந்தாலும் நீ என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்க, அது ஏன்?
நான் உங்ககிட்டேருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. உங்க அன்பு மட்டும் போதும். பார்த்து
யாரோ நினைக்கிறாங்க போல இருக்கு.
நான் தான் உங்களை எப்பவுமே நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா நான் தான் இங்க இருக்கேனே.
ஹலோ கௌரி சார், எப்படி இருக்கீங்க? சுசி, சாரை நல்லா கவனிச்சுக்கிட்டியா? நல்லா சாப்பிட்டாரா?
2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டேன் சார். Thank you.
என்ன சார், என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டேன் சார்.
இன்னும் கூட டைம் எடுத்துக்கங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டி வெரிஃபை பண்ணிட்டீங்களா?
என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஆடிட்டராக இருக்காரு. அவர்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் காமிச்சேன், எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டாரு.
இன்னும் உங்கள் வெல்விஷஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கன்சல்ட் பண்ணுங்க. நான் சொல்கிறத மட்டும் நம்பி செய்யாதீங்க.
அதில் ஜானி என்ன ப்ராப்ளம்னா அது
Any problem?
no problem at all. You are a perfect gentleman. நான் எப்படி உங்களை சந்தேகப்பட முடியும்?
இல்லை சார், இதில் யார் யார் நம்புறோங்கிறது முக்கியம் இல்லை. எல்லார்கிட்டையும் காட்டி வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது தானே. ஏன்னா நீங்கள் மட்டும் பணம் போடலையே, நாங்களும் ஆளுக்கு 2-2 கோடி ரூபாய் போடுறோம்ல. ஸோ நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா அது நம்ம எல்லாருக்குமே நல்லது தானே.
இல்லை சார், நான் ரொம்ப தெளிவாக கேட்டுட்டேன். நம்ம கான்ட்ராக்ட் போட போகிற கம்பெனி ஜென்யூன் கம்பெனி தானா?
நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே முழுசாக நம்பிக்கை வருது. ஏன்னா அமௌண்ட்டு ஜாஸ்தியாக போடுறோம், அந்த பையன் இருக்க தானே செய்யும்.
வர சண்டே எங்கள் அப்பா கிட்ட பேசி பார்க்குறேன். அன்னைக்கு கடை லீவு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார்.
ஓகே கௌரி சார், நாம பிஸ்னஸை இன்னும் பெரிய லெவலில் பெருக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம பேசப்படணும். அதான் சார் என்னோட ஆசை.
டெஃபினட்டாக சார், டெஃபினட்டாக. இப்போ நான் கிளம்பட்டுமா?
உடனே போகணுமா? இருந்துட்டு காலையில போலாம்ல.
இல்லை, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது. I'll see you some other time. Bye.
அங்கிள், நீங்க என்ன தூங்கலையா?
இல்லைம்மா, கௌரி உன்னை வீட்டுக்கு வரல. இன்னைக்கு பூரா கடைக்கும் வரல. இப்பெல்லாம் அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான்னு ஒன்றும் தெரியறதில்ல. ஆ, நீ படிம்மா.
என்னப்பா இந்த நேரத்தில் ஹாலில் உட்காந்துருக்கீங்க?
கௌரி உட்காருப்பா.
ஏன்பா தூக்கம் வரலையா?
இல்லைப்பா, இப்பெல்லாம் படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. பிள்ளைங்கெல்லாம் பத்திரமா வீடு வந்து சேர்ந்தாச்சுன்னு தெரிஞ்சாதான் பெத்தவங்களால் நிம்மதியாக தூங்க முடியும்.
ஐம் சாரிப்பா.
ஏன்பா நீ இன்னைக்கு காலையிலேருந்து கடைக்கும் வரல, எங்கே போறேன்னு அகிலாட்டா சொல்லிட்டு போகக்கூடாதா? பாவம், உனக்காக அவ ரொம்ப நேரமாக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கா.
இல்லைப்பா, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது, அதான்.
ஒரே குடும்பம் ஒரே தொழில்னு இருக்கும்போது பர்சனல் ஒர்க் என்னடா? போ, அகிலா பாவம் ரொம்ப நேரமாக உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா.
இல்லைப்பா, அது வந்து
காலையில் பேசிக்கலாம்ப்பா, போய் முதல்ல சாப்பிட்டு படு. போயேண்டா.